அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தில் அவர்களுடைய வரலாறை கூறும் விதமாக, அவருடைய புகழை மேலோங்கச் செய்யும் விதமாக சுப்ஹான மௌலிது ஓதி வருகிறோம். காலாகாலமாக ஓதி வரக்கூடியது. பலவிதமான வழிகேட்டு கொள்கைகளெல்லாம் உருவாகுவதற்கு முன்னால், குறிப்பாக இலங்கையிலும் இந்தியாவிலும் உருவாகுவதற்கு முன்னால காலத்திலிருந்தே இந்த மௌலிதுகள் ஓதி வரப்படுகின்றன. இதிலே இந்த மௌலிதுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு கூட்டம் பலவிதமான பிரிவுகளில் பிரிந்து கொண்டு அதிலே ஷிர்க் இருக்கிறது, அதிலே குஃப்ர் இருக்கிறது, அதிலே பித்அத் இருக்கிறது, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழி அல்ல என்றெல்லாம் சொல்லி பலவிதமாக மக்களை திசை திருப்பி அவர்களின் பக்கம் மக்களை கொண்டு சமூகத்திலே குழப்பத்தை உருவாக்கி விட்டார்கள். இவர்களுக்கெல்லாம் மூத்த உலமாக்களான அறிஞர் பெருமக்கள் எல்லாம் பதில் கொடுத்து விட்டார்கள். பல விவாதங்களில் கூட அவர்களுக்கு பதில் கொடுக்கப்பட்டு அவர்கள் எந்த நோக்கத்தோடு மௌலுதை எதிர்க்க வந்தார்களோ அந்த நோக்கத்தில் பேசாமல் வேறேதோ திசை திரும்பி தோல்வி அடைந்ததெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அண்மையில கூட இந்தியாவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட ஒரு விவாதம் நடந்தது. சுப்ஹான மௌலிதுக்கு வரிக்கு வரி நாங்கள் அதை ஷிர்க் இருக்கிற நிரூபிப்போம் என்று சொல்லி தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கூட்டம் வெளியாகி வந்த நேரத்தில் மூத்த அறிஞர் பெருமக்கள், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த வாதத்துக்கு சரியான பதிலடி கொடுத்து அவர்களால் எதுவும் பேச முடியாத அளவுக்கு அவர்களை ஆளாக்கி வைத்தார்கள். ஆனாலும் இந்த இவர்களுடைய இந்த தலைமைத்துவத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அல்லக்கை நொல்லக்கை என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்னமும் சோசியல் மீடியாவில் அதில் ஷிர்க் இருக்குது, இவங்க குர்ஆன் கூட ஓத தெரியாது. அன்னைக்கு கூட என்கிட்ட ஒருத்தன் சிக்கினான், குர்ஆன் கூட ஓத தெரியாது, ஆனால் அவனெல்லாம் ஷிர்கெல்லாம் பேச வந்துட்டான். இல்லை, பெரிய பெரிய உலமாக்கள் எல்லாம் பேசியிருக்கும் போது நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுப்ஹான மௌலிதுல அஸ்ஸலாமு அலைக்க யா மாஹி ஸுனூபி என்றால் நாங்கள் படிக்கிறோம். என்ன இது, பாவங்களை அழிக்க வந்தவரே என்று சொல்லி நீங்கள் ரசூல்லா பார்த்து சொல்றீங்களே, ரசூல்லா பாவங்களை அழிக்க வந்தவங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லும் பொழுது அனல் மாஹி, நான் பாவங்களை அழிக்க வந்தவன் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த நேரத்தில் 1000 வருடங்களாக பாரசீக மக்கள் 1000 வருடங்களாக அணையாமல் எரிந்து கொண்டிருந்த நெருப்பை வணங்கி கொண்டிருந்தார்கள் பாரசீக மக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததும் அந்த நெருப்பு அணைந்து போய்விட்டது. அவர்களால் ஒரு பாவம் அழிக்கப்பட்டது. அதே போல 365 சிலைகளை காபத்துல்லாவுக்குள்ள வைத்து காபிர்கள் வணங்கி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சிலையை வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் அந்த சிலைகள் எல்லாம் தலைகுப்புற விழுந்து கீழே விழுந்து உடைந்து போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே என்னாச்சு? சிலை வணக்கம் அழித்தொழிக்கப்பட்டது. அப்போ அவங்களால் அந்த பாவங்கள் அழித்தொழிக்கப்பட்டது. அதே போல அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சலாம் சொல்லிக் கொண்டிருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்க யா மாஹி ஸுனூபி, அஸ்ஸலாமு அலைக்க அஹ்மதியா தபீபி, அஸ்ஸலாமு அலைக்க அஹ்மதியா முஹம்மது என்றெல்லாம் சொல்லி திரும்ப திரும்ப சலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது இவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் கேவலப்படுத்துவோம். ஒரு மனிதனுக்கு திரும்ப திரும்ப சலாம் சொல்லிக் கொடுத்தா அவனுக்கு எரிச்சல் வராதாங்க. அது பொதுமக்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திரும்ப திரும்ப சலாம் சொல்லுவதனால் நாம் சொல்லக்கூடிய சலாம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. அல்லாஹ் காட்டுகிறான், இவர்களால் உங்களுக்கு சலாம் சொல்லப்படுகிறான்னு சொல்லி அதற்கான கூலி நமக்கு கிடைக்கப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்முடைய சலாம் எத்தி வைக்கப்படுகின்றன மட்டுமல்ல, நாம் மௌத்தாய் போய்விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்பார்களாம், இவர் இன்னாரிடத்திலிருந்து எனக்கு சலாம் வந்து கொண்டிருந்ததே, சலவாத்து வந்து கொண்டிருந்ததே, அவர் வரவில்லையா என்று, அவருடைய சலவாத்து இனி வரவில்லையே என்று கேட்கப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு சொல்லப்படும், அந்த மனிதர் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்லி. அப்ப நாம வஃபாத்தாகி விட்டோம் என்று செய்தி கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரியான நல்லமல்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குவதற்கு வந்தவர்கள் தான் இந்த வஹாபிகள். ஆரம்பத்தில் இவர்களை வஹாபிகள் என்று சொல்லி நாம சொல்லுகின்ற பொழுது கொதித்தெழுந்தார்கள், எங்களை வஹாபியன்ட்டாங்க, வழிகேடன்ட்டாங்க. இப்ப அவங்களே அவங்கள புகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வஹாபியன் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. யாரு? நஜிதில தோன்றிய ஷைத்தானின் கொம்பு முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடிய கொள்கையை பின்பற்றி கொண்டு நாங்கள் அவரை போல சிறுக்குக்கு எதிராக போராடுகிறோம் என்றெல்லாம் சொல்லி அந்த முகமது பின் அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடியவன் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத மக்களை கொலை செய்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சில மனிதர்கள் வந்து சொன்னாங்க, யார் சொல்லலாம் எங்களுடைய ஊருக்கு துவா செய்யுங்க, ஷாமுக்கு துவா செய்யுங்கன்னாங்க. அவங்க துவா செஞ்சாங்க, ஷாமுக்கும் யமனுக்கும் துவா செஞ்சாங்க. அப்போ அவரிடத்திலிருந்து மறுபடியும் கேட்கப்பட்டது, யார் சொல்லலாம் எங்களுடைய நஜிதுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி. நஜித்ன்றது வந்து இப்போ சவுதியில இருக்கக்கூடிய தலைநகரம் ரியாத் இருக்குது. அந்த ரியாதுடைய தலைநகரத்தினுடைய முதலாவது பேர் தான் நஜிது. அப்போ நஜிதுக்கும் துவா செய்யுங்க நாயகம் என்று அங்கே அந்த ஊர் வாசியை கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அங்கே துவா செய்ய மாட்டேன், அங்கதான் ஷைத்தானுடைய கொம்பு முளைக்கும்னு சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஹைருல் குரூனி கரணி, நூற்றாண்டுகளில் சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு பின்னால் வரக்கூடிய நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு பின்னால் வரக்கூடிய நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்தி கொண்டாங்க. அதுக்கு பின்னால் ஃபித்னாக்கள் வரும் சொல்லி இமாம்கள் சரியாக துல்லியமாக வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் அப்படியே துல்லியமாக அவதானித்துக் கொண்டே வந்தார்கள். அந்த ஷைத்தானுடைய கொம்பு யாரு, எங்கிருந்து ஃபித்னா வருகிறது பார்த்தா முஹம்மது பின் அப்துல் வஹாபிலிருந்து ஃபித்னா குழப்பங்கள் உருவாகியது நஜிதிலே. அப்படி உருவாதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தில் கிடைக்கப் பெறாத அந்த ஊராக இருப்பதனால் சவுதி வாசிகளுக்கு சரியான வெக்கமாக போய்விட்டது. நஜித் என்ற வார்த்தையை ரியாத் என்று மாத்திட்டாங்க. இந்த வரலாறு கூட தெரியாம தங்களை வஹாபியன்னு சொல்லி புகழ்ந்து கொண்டிருக்காங்க அவங்களே.
இதுல அவங்களுடைய வரலாறு வேறு நாங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு பாருங்க, இப்னு தைமியான்னு சொல்லக்கூடிய வழிகேடனுடைய எல்லா விதமான குழப்பங்களையும் அப்படியே உலகத்திலே மறுபடியும் தோற்றுவித்தவன் தான் முகமது இப்னு அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடியவன். அவனுடைய வரலாறை எடுத்து படியுங்கள். அவனுடைய தந்தை ரொம்ப நல்லவர். ஆனால் இவன் ஊர் மக்கள் எல்லாம் அநியாயமாக கொலை செய்தான் தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை. இஸ்லாத்தை ஒரு மனிதனுக்கு எத்தி வைக்கின்ற பொழுது, காபிரான மனிதர்களுக்கு எத்தி வைக்கின்ற பொழுது கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது. லா இக்ராஹ பித்தீன், அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறான், லா இக்ராஹ பித்தீன். குர்ஆன்ல இஸ்லாத்துல நிர்பந்தம் என்பது கிடையாது. யாரையும் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்துக்கு எடுக்கக்கூடாது, பயம் காட்டி எடுக்கக்கூடாது, கொலை செய்வேன்னு மிரட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. நம்முடைய கடமை எத்தி வைக்கிற மட்டும் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அவருடைய விஷயம். ஆனால் இவன் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்களை கொலை செய்த மாபாவி. சரி, அடுத்ததாக பாருங்கள், சுப்ஹான மௌலிதில் ஷிர்க் இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த கஃபாருல் ஹத்தாயா, நாயகமே நீங்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி நீங்க அல்லாஹ்க்குரிய அந்த கஃபார் என்ற வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்றீங்களே, இது அல்லாஹ்வுடைய தன்மை அல்லவா மன்னிக்கிறது. அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அந்த பொறுப்பு, மன்னிக்கின்ற அந்த பொறுப்பு இருக்கிறது, மற்றவர்களுக்கு அது மன்னிக்க முடியாதுன்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுகிறான் நல்லடியார்களை பற்றி, வல்லதீன யஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாயிஷ வைதா மா கலிபு ஹும் யக்ஃபிரூன். நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னால் அருவருப்பான மோசமான காரியங்களை விட்டு, ஹராமான விஷயங்களை விட்டு தங்களை காத்து கொள்வார்கள். அவர்களுக்கு கோபம் வந்தால் மன்னித்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரை? நல்லடியார்களை. நீங்க நல்லடியார்களா இருந்திருந்தா உங்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் வழங்கி இருக்கு, நல்லவர்களா இருப்பீங்க. நீங்க கெட்டவங்களா மாறிட்டீங்களா, வேற வேற ஜமாத்துல போய் அங்கிங்கெல்லாம் குண்டு வச்சு மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிறீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் விளங்கல. அப்ப அல்லாஹ் சொல்றான் நல்லடியார்கள் மன்னிப்பார்கள்னு சொல்லி. அப்ப மன்னிக்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ள தன்மைன்னா அப்ப ஏன் அல்லாஹ் இதை குர்ஆன்ல சொல்லணும்? அல்லாஹ் ஏன் குர்ஆன்ல சொன்னான் இதை? நான் தான் மன்னிக்கக்கூடியவன், அவங்கெல்லாம் மன்னிக்க, மனிதர்களால் இன்னொரு ஆளை மன்னிக்க முடியாது, நான் தான் எல்லா பாவத்தையும் மன்னிக்கக்கூடியவன் சொல்லணுமே. சரி, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் தான் மன்னிக்கிறான். இன்னொரு விஷயம் பாருங்களேன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நோகடிச்சிட்டான், வார்த்தையாலேயோ அல்லது கையாலேயோ காலாலேயோ அல்லது ஆயுதங்களாலேயோ நோகடிச்சிட்டான். இப்போ இவன் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கிறான், யார் தான் நான் அவனை நோகடிச்சிட்டேன், நீ என்னை மன்னிச்சுக்கன்னா அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான். யாரை நோகடிச்சாலுமோ அவங்கள்ட்ட போய் நாங்கள் மன்னிப்பு கேட்கணும். அவர் மன்னிச்சா தான் அல்லாஹ் மன்னிப்பான். இப்போ அவர் அல்லாவா? அப்ப அல்லாஹ்வுக்கு மன்னித்தான் மன்னிக்கின்ற அந்த தன்மை இருக்குதா? இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின்னாஸ், கோபத்தை கடித்து விழுங்குவார்கள், அவர்கள் மனிதர்களை மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப மன்னிப்பார்கள் என்று அல்லாஹ்வே தன்னுடைய அடியார்களை சொல்லிட்டான், நல்லடியார்களை சொல்லிட்டான். நீங்க நல்லடியார்களா இருந்தா நீங்களும் இந்த வார்த்தைக்குள்ள வந்திருப்பீங்க. நீங்க தான் மோசமா போயிட்டீங்களே பல ஜமாத்துகளை பின்பற்றி கொண்டு, அதனாலதான் நீங்க மற்றவங்களை இது பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
அப்ப அல்லாஹ் நல்லடியார்களை சொல்ல, சாதாரண மனிதர்கள் உள்ள நல்லடியார்களை மன்னிப்பார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புஇஸ்துலி தம்மிய மகாரிமல் அஹ்லாக், நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்களே, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிக்க மாட்டார்களா? நற்குணத்தில் ஒன்றுதானே மற்றவர்களை மன்னிப்பது. அப்ப அவங்க மன்னிக்க மாட்டாங்களா? அந்த கஃபார்னு சொல்லி, கஃபார் என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்குரிய தன்மை, அல்லாஹ்வுடைய சிஃபத்தில் உள்ளது. அதையும் அல்லாஹ் அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தீங்க, எனவே அல்லாஹ்வுடைய இடத்துல ரசூலுல்லாஹ்வை நிப்பாட்டுறீங்கன்னு சொன்னீங்களே. இப்ப அல்லாஹ் ஒரு குர்ஆன்ல சொல்றான், நீங்க பாருங்க, சூரத்து தௌபால கடைசி வார்த்தையை பாருங்க, கடைசி ஆயத்தை பாருங்க. லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். உங்களிலிருந்தே ஒரு ரசூல் வருவார். லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன், கண்ணியமான, அஸீஸ் என்ற வார்த்தை யாருக்குரியது? அல்லாஹுடைய திருநாமங்கள், அல்லாஹுக்குரிய சிபத்து. அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான். அசீஸுன் அலைஹிமா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன, மூமின்களுக்கு ரஊஃபுர் ரஹீம், மிகவும் கிருபையுள்ளவர்களாக இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ரவுப் ரஹீம்ன்றது யாருக்குள்ள சிபத்து? அல்லாஹுக்குள்ள சிபத்து. தெரியுமா தெரியாதா? நீ முஸ்லிமா இல்லையா? அப்ப அல்லாஹ் யாருக்கு சொல்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவனுடைய தன்மையை எடுத்து சொல்றான். ரவுஃபுர் ரஹீம் அவனுடைய குர்ஆனிலே சொல்கிறான். இப்ப நீ என்ன சொல்ற? அல்லாஹ்க்குரிய தன்மையை நாங்க சொன்னா தவறுன்னு சொன்னியே, இப்ப அல்லாஹ்வே அவனுடைய தன்மையை சொல்றானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஷிர்கு வச்சிட்டானா? லூசா நீ? அல்லாஹ் ஷிர்கு வச்சிட்டானா? அல்லாஹ் தனக்குத்தானே என்ன செஞ்சிட்டானா? தனக்கே ஒரு ஷிர்க்கை உருவாக்கி கொண்டானா அல்லாஹ் தாலா? அல்லாஹ்வே சொல்றான் ரவுஃபுர் ரஹீம் என்று சொல்லி. இப்ப நீ அல்லாஹ் கிட்ட சொல்லேன் பார்ப்போம், உனக்கு இஸ்லாம் தெரியல, உனக்கு அறிவு இல்லைன்னு சொல்லேன் பார்ப்போம் அல்லாஹ்வுக்கு. அப்ப அல்லாஹ்வுக்கே பாடம் நடத்த வந்தியா நீ? அல்லாஹ் சொல்கிறான் அப்படி. அதே போல மன்னிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளும் கஃபார் தான். எங்களுக்கு ஒரு அநியாயம் செஞ்சு அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்ட நான் அவனை மன்னிச்சா நான் அல்லாவா? நான் அல்லாஹ்வுடைய அடியார். வைதாமா கடிபு ஹும் யவ்பிரூன், அவர்களுக்கு கோபம் வந்தால் மன்னிப்பார்கள் என்ற அந்த வசனத்துக்குள்ள நாங்கள் வருவோம், நாங்கள் மன்னிச்சோம். வல் ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை மன்னிப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறானே நல்லடியார்களை, நாங்க மன்னிச்சா நாங்கள்.